திருமணம் தித்திக்கும் அழகிய தருணம் திருமணம். ஊரே வந்து வாழ்த்தும் மகத்தான நாள் திருமணம். இரு கரங்கள் இணைய ஒரு மனதாக சம்மதிக்கும் உன்னத நாள் திருமணம். காத்திருந்த நாட்கள் எல்லாம் காலாவதியாகி இன்று கரம் பிடித்த கையோடு இந்த ஊரையே வலம் வந்து வலம் பெற நடக்கும் சிறந்த தினமே திருமணம். இப்படி இந்த ஊரை சுற்றி வலம் வர துணை வேண்டுமா? அதற்கு நீங்கள் அணுக வேண்டிய இடம் உங்கள் ராஜதமிழ் திருமண தகவல் மையம். இது தென் தமிழகத்திலேயே முதன்மையான திருமண தகவல் மையம். அனைவருக்கும் பதிவு இலவசம், புரோக்கர் கமிஷன் கிடையாது. ஒரு ஜாதகம் முழு முகவரியுடன் பெற்றுச் செல்ல ரூபாய் 40 மட்டுமே. தொடர்புக்கு 8825725865 மற்றும் www.rajatamil.com என்ற இணையதளம் வழியாகவும் உங்களுடைய வரனின் விவரங்களை நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போறது மணமகள் பற்றிய வரன் அறிமுகம்தான். இந்த டீடைல்ஸை பத்தி ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்மளோட ராஜதமிழ் திருமண தகவல் மையம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத கஸ்டமரா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இன்னைக்கான வரன் அறிமுகத்தை பார்க்கலாம். மணமகளின் பெயர் சி பிரியங்கா. இவங்களோட பதவி எண் 652281. இவங்களோட பிறந்த தேதி 4/4/1993. வயது 31. உயரம் 5 அடி 8 அங்குலம். நிறம் பொது நிறம். இவங்களோட நட்சத்திரம் பூரம், ராசி சிம்மம். இருப்பிடம் மதுரைன்னு சொல்லியிருக்காங்க. பிரியங்கா அவங்க MBA படிச்சிருக்காங்க. போர்டில் சீனியர் அப்ரைசரா பேங்க்ல பணிபுரிகிறாங்க. இவங்களோட மாத வருமானம் 50,000 ரூபாய்னு சொல்லியிருக்காங்க. பிரியங்கா அவங்க டிகிரி படிச்ச அல்லது அரசு துறையில பணிபுரிகிற அன்பான இல்வாழ்க்கை துணை வேணும்னு எதிர்பார்க்கறாங்க. பிரியங்கா அவர்கள் எதிர்பார்த்த நல்ல குணமுள்ள மணமகன் அமைய ராஜதமிழ் திருமண தகவல் மையம் சார்பாக மனமாற வாழ்த்துகிறோம். இப்ப பிரியங்கா அவங்களுக்கு என்னென்ன நட்சத்திரங்கள்லாம் பொருந்ததுன்னு பார்க்கலாம். அஸ்வினி, கார்த்திகை, திருவாதிரை, மகம், உத்திரம், சித்திரை, விஷாகம், கேட்டை, மூலம், உத்ராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, ரேவதி ஆகிய ஆண் நட்சத்திரங்கள்லாம் பிரியங்கா அவங்களுக்கு பொருந்தக்கூடிய நட்சத்திரங்களாகும். இன்னைக்கு பார்த்த அந்த Varen Details கண்டிப்பாக உங்களுக்கு பொருத்தமானதாக இருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம். அப்போ இவங்களை பற்றிய ஃபுல் டீடைல்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா நான் சொல்கிற நம்பர் 8825725865 என்ற நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப் பண்ணியோ இந்த மணமகள் பற்றிய முழு விபரத்தையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அடுத்த ஒரு வரன் விபரத்தோட உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.